வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். கந்தைவேலு வள்ளி.
சரி, இன்னைக்கு உங்களோட 70வது பர்த்டேக்காக உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா?
ஆ,
யார் உங்களோட இந்த பர்த்டேக்கு கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? யாரா இருக்கலாம்?
அது சொல்லிடாது.
சொல்ல இல்லாமல் இருக்கு. சரி, உங்களுக்கு வெளிநாட்டுலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
என்னுடைய மூத்த மகள்
மூத்த மகள், அவங்களோட பேர்?
வாணிசெல்வி.
ஓகே ஓகே, உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க? ஒருவேளை வெளிநாட்டுலேருந்தும் வந்திருக்கலாம், உள்நாட்டுலேருந்தும் வந்திருக்கலாம்.
வெளிநாட்டிலிருந்து 6 பிள்ளைகள்
6 பிள்ளைகள் இருக்காங்க. சரி, 6 பிள்ளைகள பேரும்?
Dayani, Mirza,
Okay okay
Subha, Subhashini,
okay okay
Ahalya,
okay, வேற?
விதுசா.
விதுசா. ஓகே, சரி, உங்களோட பிள்ளைகளை தவிர்த்து ரிலேட்டிவ்ல யாராவது அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
சொந்தக்காரங்க இருக்குமா எதிர்பார்த்து.
சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக வந்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட் இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்? ஓப்பன் பண்ணக்கூடாது, கெஸ் பண்ணணும்.
ஷர்ட் ஷர்ட்
ஷர்ட் வந்திருக்கலாம். அப்படியா? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக ஷர்ட் அனுப்பியிருக்காங்க. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்தது பார்ப்போம். சரியா? ஓகே. சரி, உங்களுக்காக கொலை கூட வந்திருக்குது. சரியா? சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்க சொல்லி வந்திருக்குது. ஓகே, அதையும் அப்படி வைப்போம். நீங்கள் சொன்ன பேருக்குலேருந்தும் ஒருவேளை வந்திருக்கலாம், இல்லாட்டி பிள்ளைகளை தவிர்த்து வேறு யாரும் அனுப்பியிருக்கலாம். ஆனால் நீங்கள் இன்னும் அந்த பேர் சொல்ல இல்லை, யார் அனுப்பியிருக்காங்க?
கனவு பேர் இருக்குன்னு சொல்லி
உங்களோட பேர பிள்ளைகளை ஒருவேளை அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
பிள்ளை வாணிந்தம்மாள்
வாணிட மகள், அவங்களோட பேர் வைஷ்ணவி. ஓகே, அவங்க எங்கே இருக்காங்க?
சுஸ்ல
சுவிஸில் இருக்காங்க. ஓகே, வேற கன பேர் இருக்காங்க.
கனவு
சரி, உங்களுக்காக பர்த்டேக்கு இன்னும் ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. ஓப்பன் பண்ணக்கூடாது, ஆனால் உங்களோட பர்த்டேக்காகவே வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்? கெஸ் பண்ணுங்க. சொல்ல தெரியல. சரி, தூக்கி வெயிட்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க பார்ப்போம். ஓப்பன் பண்ணக்கூடாது. ஓகே, வெயிட் இல்லை.
பைக் இல்லை.
ஒரு வெறும் புக்ஸ் வந்திருக்கும்.
பூ அப்படி பூ அல்லது
பூ ஏதாவது வந்திருக்குமா? இல்லை, அதை விட கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்திருக்கு. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? இப்போ என்ன அப்படி உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க அது. சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
காசு.
காசு வந்திருக்கு. எவ்வளோ வந்திருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க? அடுங்க பார்ப்போம். வழியில் எவ்வளோ வந்திருக்கலாம்? இதில் எவ்வளோ வந்திருக்கும்?
1 லட்சம் கூட.
1 லட்சம் இல்லை, அதை விட கொஞ்சம் குறைவாக வந்திருக்கு.
50
50, 50ஓட கூடவாகவும் வந்திருக்கலாம். 75ம் வந்திருக்கலாம். ஒருவேளை எவ்வளவா இருக்கலாம்?
60.
60. சரி, உங்களோட இந்த 70வது பிறந்த நாளுக்காக 50,000 ரூபாய் அனுப்பியிருக்காங்க. சரியா? உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. அதை பார்த்தா ஏதாவது க்ளூ கிடைக்கலாம். அதுக்கு முதல் யாரா இருக்கலாம்? பிள்ளையிலேருந்து ஒரு ஆளாக இருந்தால் யாரா இருக்கும்? பேர பிள்ளையிலேருந்து யாரை எதிர்பார்க்குறீங்கன்னு நீங்கள் சொல்லுங்க.
வேறு பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருக்கு.
சின்ன பிள்ளைகள்.
பிள்ளைகள் 5 பேர் இருக்கிறபடியால சொல்லிடல. ஒரு ஆள் இங்கே வந்து நிற்கிறா.
ஓகே, அதனால சரி, பிள்ளைகள ஒரு பிள்ளை அனுப்பியிருந்தா யாரா இருக்கு?
இப்போ நான் ஒரு பிள்ளைன்னு சொல்லிடல, அது சரியில்லை தனி பிள்ளை.
சரி, அதனால பொதுவாக அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க, அவங்கள்ட்ட வந்திருக்கலாம்னு.
பொதுவாக எல்லா பிள்ளைகளும் அனுப்புறது.
ஓகே,
இப்போ நான் ஒரு பிள்ளைய சொன்னால் அது கூடாது.
சரி, ஓகே. ஒருவேளை இதுக்குள்ள நிக்கிறதுல யாராவது செஞ்சிருந்தா யாரா இருக்கலாம்?
இதில் நிற்கிற பிள்ளைகளில் 2-3 பேர் நிற்கணும்.
2-3 பேர் நிக்கணும். சரி, அவங்களோட பேர் இதுல யார் அனுப்பியிருப்பாங்க இதுக்குள்ள?
எல்லாம் தெரியல.
சொல்ல தெரியல. சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் அப்படியே பார்த்துருவோம். ஓகே ஓகே, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். யார் யார் அதில் இருக்காங்க?
இதில் மகளும்
மகளும்
பேர பிள்ளைகளும் நானும்.
பேரப்பிள்ளையும் நீங்களும் இருக்கீங்க. உங்களுக்காக யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்ப்போம். சரியா? பிரான்ஸ்ல இருந்து உங்களோட பேரப்பிள்ளைகள் விகாஸ், பூர்விகா, விகான் இந்த 3 பேரும் சேர்ந்து தான் அனுப்பியிருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஆ
பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
அவை என்ன சொல்ல விரும்புகிறேன், அவர்களும் இந்துடி வாழ
ஓ, இன்னொரு வாடி வாழணும். சரி, உங்களோட இந்த 70வது பிறந்த நாளுக்கு ஆசைப்பட்டு அனுப்பியிருக்காங்க. உங்களோட பேரப்பிள்ளைகள் சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
Okay, welcome. சரியா? ஓகே.